வணக்கம். இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து விருப்ப மனுவெல்லாம் வாங்கினார், நேர்காணல் நடத்தினார், வேட்பாளர் தேர்வெல்லாம் நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்களும் சரி, எம்எல்ஏக்களும் சரி, மூத்த நிர்வாகிகளும் சரி, மாவட்ட செயலர்களும் சரி, அவங்க தனிப்பட்ட முறையில் யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகள், அந்தந்த மாவட்ட செயலர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அவங்க ஒரு தேர்வு பண்ணுறாங்க. யாரை வந்து வேட்பாளரை நியமனம் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவின்படி தான் எடப்பாடி பழனிசாமி வந்து வேட்பாளரை அறிவிக்கணுமே தவிர, வேட்பாளர்களை நேர்காணல் நடத்தி நான் வேட்பாளர் தேர்வு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பையன் சொன்னான், மச்சினன் சொன்னான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் தேர்வில் சொதப்புனார் அப்படின்னா அதிமுக காலி அப்படிங்கிற மாதிரி இப்போ மூத்த முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லாமே அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு பட்டியலை தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் சி.வி.சண்முகத்துக்கு வெற்றி வாய்ப்புகள் உள்ள தொகுதிகளில் நம்ம மட்டும் அதிமுக மட்டும் போட்டி போட்டால் போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். 7 தொகுதி இருக்குது. 7 தொகுதி விழுப்புரம் மாவட்டத்தில் எந்தெந்த தொகுதினா விழுப்புரம், திண்டிவனம் வந்து தனி தொகுதி, செஞ்சி, மயிலம், வானூர் அதுவும் தனி தொகுதி, விக்கிரவாண்டி, திருக்கோயில். இந்த 7 சட்டமன்ற தொகுதிகளில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 தனி தொகுதிகள் மட்டும்தான் இப்போ அதிமுக வசம் இருக்குது. திண்டிவனமும் இருக்குது, வானூரும் இருக்குது. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திமுக வசம் போயிடுச்சு. அதே போல் பாமகவுக்கு வந்து ஒரு தொகுதி இருக்குது. அது வந்து இப்போ அந்த இருக்கிற எம்எல்ஏ வந்து அன்புமணி ஆதரவாளராக இருக்கிறாரு, மயிலம் தொகுதி. அதிமுகவுக்கு 2 தனி தொகுதி மட்டும்தான் இருக்குது. மற்றபடி மீதி 4 தொகுதியில் வந்து திமுக வந்து அவங்க வசம் வச்சுருக்காங்க. செஞ்சி, திருக்கோயிலூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி இந்த 4 தொகுதி வந்து அவங்க வச்சுருக்கிறாங்க. இந்த நிலைமையில வந்து சி.வி.சண்முகம் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அவர் மயிலம் தொகுதியில் போட்டி போட போகிறார். ஏன்னா அவர் சொந்த ஊராக தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். விழுப்புரத்தில் நின்று தோற்று போயிட்டார் கடந்த முறை. இந்த முறை வந்து விழுப்புரத்தில் நின்றாலும் ஜெயிக்க போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. மயிலம் தொகுதியில் இருப்போம், சொந்த ஊர், சொந்தக்காரனாக இருக்கிறான், டேய் நமக்கு ஓட்டு போடுங்கடா அப்படின்னு சொன்னால் ஓட்டு போடுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஏற்கனவே வந்து தனி தொகுதின்னு சொல்லிட்டு 2 தொகுதி நம்ம ஜெயிச்சு வச்சிருக்கிறோம், திண்டிவனம், வானூர். அதே போல் மயிலம் தொகுதி பாமக வசம் இருக்குது. அந்த பாமக வசம் கூட்டணி அன்புமணி இப்போ கூட்டணிக்குள்ளே தான் இருக்கிறார், அதிமுகவோட கூட்டணிக்கு வந்துட்டார். அதனால் அவர்கிட்ட பேசி மயிலம் தொகுதியை வாங்கிடலாம். அங்கே இருக்கிற எம்எல்ஏவும் வந்து பார்த்திங்கன்னா சி.வி.சண்முகத்துக்கு நல்லா பழக்கம் தான். அவர் என்ன செய்கிறாரு, அவர் அணி மாறுறதுக்கு, அவர் வந்து தொகுதி மாறுறதுக்கு அவர் சரின்ட்டார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக சி.வி.சண்முகம் மயிலம் தொகுதியில் வந்து போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மீதி 7 தொகுதியில் வந்து 3 தொகுதியில் வந்து அதிமுக போட்டி போட்டால் போதும். 2 தனி தொகுதி, ஒரு மயிலம் தொகுதியில் மட்டும் போட்டி போட்டால் போதும். மீதி 4 தொகுதியை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். என்னடா இது இப்படி பண்ணுறீங்க, எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்கணும், அதிக தொகுதியில் வெற்றி பெறணும் அப்படின்னம்னா விழுப்புரத்தில் மட்டுமே 7 தொகுதியில் 3 தொகுதியில் மட்டும் போட்டி போடுவோம். அதிகபட்சமான தொகுதியில் அதிமுக போட்டி போட்டால் தானே அதிமுகவுக்குன்னு ஒரு கெத்து இருக்கும். அதை விட்டு கூட திடீர்னு பார்த்தா 3 தொகுதியில் மட்டும் நம்ம ஏற்கனவே நின்ற தொகுதி ஒன்று, ஒரு மயிலம் தொகுதி ஒன்று போதும் நமக்கு அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து சி.வி.சண்முகம் முடிவு பண்ணியிருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி இருக்கும்? வெற்றி வாய்ப்பு இல்லையே.
வெற்றி வாய்ப்பு இருந்தால் நம்ம ஏன் நிற்க மாட்டோம்? நான் சொல்கிறேன், வேட்பாளர்கள் வந்து போட்டி போட்டு வேட்பு மனு விருப்ப மனுலாம் நம்ம கொடுத்த அழுத்தத்தில் பண்ணிட்டாங்க. அதுக்காக அவங்கள நிற்க வச்சோம்னா ஜெயிக்க மாட்டாங்க, ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறாரு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மயிலம் தொகுதியில் போய் சி.வி.சண்முகம் மாறுறதுக்கு காரணமே விழுப்புரத்தில் அதிமுகவோட ஒரு உற்சாகமான ஒரு இதே இல்லை, அது மாதிரி தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்படி வந்து நம்ம இது பண்ண முடியும்? திமுக வசம் உள்ள இந்த 4 தொகுதிகளில் நம்ம கூட்டணி கட்சிகளுக்கு தள்ளி விடுறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சி.வி.சண்முகம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசியிருக்காரு. திருக்கோயிலூர் தொகுதியில் கடந்த முறை வந்து பாஜக போட்டி போட்டுச்சு. அதிமுக சார்பில் வந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் சம்பத்து, கலிவரதன் இவங்களும் வந்து திருக்கோயிலூர் தொகுதியை வந்து கேட்குறாங்க. நம்ம பாஜக சைடே தள்ளி விட்டுறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி அவரும் நினைக்கிறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சி தொகுதியில் அதிமுக வந்து பாஜகவுக்கு போன முரளி அப்படிங்கிறவரும் சரி, பாஜக சார்பாக அவர் போட்டி போட அந்த தொகுதியில் விரும்புகிறாரு. அதே போல் அன்புமணி தரப்பில் வந்து செஞ்சி தொகுதியில் போட்டி போடுறதுக்கு கணேஷ்குமார் அப்படிங்கிறவர் வந்து ஏற்கனவே எம்எல்ஏவாக இருந்தவர், அவரும் வந்து போட்டி போடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா சாமிங்களா, நீங்கள் எடுத்துக்கங்கடா, அதிமுகவுக்கு வேணாம்டா, செஞ்சி தொகுதி வேணாம்டா, நீங்களே வச்சுக்கோங்கடா அப்படிங்கிற மாதிரி சி.வி.சண்முகம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. 3 தொகுதி போதும் அப்படிங்கிறது எப்படி இது இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ மயிலம் தொகுதியில் சிட்டிங் எம்எல்ஏ பாமகவை சேர்ந்த சிவகுமார் அப்படிங்கிறவர் எம்எல்ஏவாக இருக்கிறார். அவர் அன்புமணி ஆதரவாளர். அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து இப்போ சி.வி.சண்முகம் வந்து இங்கே போட்டி போடுறாரு அப்படின்னா நான் வந்து விக்கிரவாண்டிக்கு போய்க்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் விக்கிரவாண்டியில் நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து இங்கே சி.வி.சண்முகத்துக்கு மயிலத்தில் போட்டி போடுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதிமுக சார்பாக போட்டி போட ஜெயிப்பாரா அப்படிங்கிறது ரிசல்ட் வந்த பிறகு தான் தெரியும். இவர் வந்து பாமக அன்புமணி தரப்பில் வந்து இவர் விக்கிரவாண்டிக்கு போகிறார். விக்கிரவாண்டியில் வந்து இடைத்தேர்தல் நடந்த போது கூட பாமக சார்பாக அவங்க போட்டி போட்டாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் பெரியது. அதிமுக யாருமே ஓட்டு போடல. அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அன்புமணி தரப்புக்கு வந்து விட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது சரி ஓகே, தொகுதி மாதிரி நிற்கிறாரு, தொகுதியை சி.வி.சண்முகத்துக்கு கொடுக்குறாரு சிவகுமார், அவர் வந்து விக்கிரவாண்டிக்கு போகிறாரு, அவ்வளோதான். சரி, அதே போல் வந்து இப்போ திமுகவோட 4 தொகுதி அசைக்க முடியாத கோட்டையாக இருக்குது. இந்த இதில் வந்து அதிமுக வந்து கண்டிப்பாக போட்டி போட்டால் தோற்றுரும். இப்போ வந்து தனி தொகுதியில் போட்டி போட்டால் கூட இப்போ அதிமுக ஜெயிக்குமான்னு தெரியல. திண்டிவனம், வானூர் இந்த 2 தொகுதியில் கூட வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படிங்கிறது தான் சி.வி.சண்முகத்தோட ஆதங்கமாக இருக்குது. கட்சி முன்ன போல் இல்லை. எடப்பாடி பழனிசாமி யார் பேச்சையும் கேட்கறது இல்லை, கேட்கவும் மாட்டார், கேட்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் இல்லை. அவர்கிட்ட பேசி நம்ம வந்து அவருக்கு புரிய வச்சு அதுக்கப்புறமா இது பண்ணுறதுக்குள்ளே தேர்தல் முடிஞ்சிடும். நம்ம என்ன பண்ண முடியும்? இதை வச்சுக்கிட்டு நம்ம இருக்கிறத வச்சுக்கிட்டு நம்மளால் எப்படியெல்லாம் வெற்றியை கொண்டாட முடியுமோ அப்படி கொண்டு வர முடியும். அதுக்கான வாய்ப்பு அதுதான். 3 தொகுதியில் தான் போட்டி போட முடியும். அதுக்கு மேலே எல்லாம் தயவு செய்து போட்டி போட முடியாது, எங்களை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு சி.வி.சண்முகம் வந்துட்டார்.
அதே போல் வந்து எல்லா மாவட்டங்களையும் இதுதான் நிலைமை. அங்கங்கே வந்து யார் யார் எங்கெங்கே ஜெயிக்க முடியும், ஜெயிக்கிற தொகுதிகள் என்னென்ன தொகுதிகள், அந்தந்த தொகுதிகளில் நம்ம எப்படியெல்லாம் வெற்றி பெற முடியும், யார் வேட்பாளராக போட்டால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத வந்து அந்தந்த முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், மூத்த நிர்வாகிகள் எல்லாமே ஆலோசனை பண்ணுறாங்க. தொகுதி ஜெயிக்கக்கூடிய தொகுதியை மட்டும் கணக்கெடுத்து வச்சுருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நடக்குது, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. இது சி.வி. சண்முகத்துக்கு மட்டும் நடக்கல, எல்லா மாவட்டத்துலேயும் நடக்குது. இப்போ திருச்சி எடுத்துக்கிட்டோம்னா திருச்சியில் வந்து இப்போ இத்தனை தொகுதி இருக்குது அப்படின்னா இந்த தொகுதிகளுக்குள்ள எப்படி வந்து அதிமுக வந்து போட்டி போட முடியும் அப்படின்னு கேபிள் சீனிவாசன் வந்து முடிவு பண்ணுவார். அதிமுக எந்தெந்த தொகுதி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார். எல்லா தொகுதியிலும் அதிமுக வேட்பாளர் நிறுத்தணும் அப்படின்னம்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியாது. அதே போல் கரூரில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கும், சென்னையிலையும் அதே போல் சம்பவம் நடக்கும். மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே முடிவு எடுக்கிறாங்க. எப்படியெல்லாம் முடிவு எடுக்க முடியும், எப்படியெல்லாம் நிற்கலாம், நின்றா வீம்பா வரட்டிழுப்பா நின்று தோற்று போகிறத விட கேவலமாக வந்து அதிமுக வெற்றிகளை இழக்கிறத விட கூட்டணி கட்சிகளுக்கு தள்ளி விடுறது நல்லது, புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில் இருக்க சீனியர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே முடிவு பண்ணுறாங்க. இந்த எடப்பாடி பழனிசாமி எப்படி முடிவு பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இல்லை நம்ம செலவு பண்ணால் ஜெயிச்சிடலாம், நான் ஒரு சர்வே எடுத்தேன், உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்லி பேசி பார்க்கலாம். ஆனால் முடியாது. வேலுமணியே வந்து இப்போ கொங்கு பெல்ட்டில் வந்து பெருசாக வந்து சாதிச்சிருவாரா கோயம்புத்தூரில் அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா 10 தொகுதியில் பாஜக ஒரு 5 தொகுதியாவது கேட்டுக்கிட்டு இருக்குது, 3 தொகுதியாவது கொடுத்துடலாம், கொடுத்து விட்டுட்டு நம்ம வந்து ஜெயிக்கிற தொகுதி அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட தொகுதியை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே போல் தங்கமணி நாமக்கல் சைடெலாம் பார்த்தீங்கன்னா அவரும் அதே போல் தான் யோசிக்கிறார். நமக்கு தேவையான தொகுதிகளில் மட்டும் நம்ம நிற்போம், வேறு தொகுதிகளை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து விட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறார். எடப்பாடி பழனிசாமி என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, நம்ம அதிக தொகுதிகளை நிற்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அப்படி நின்றால் தான் நம்ம தனி பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்க முடியும், அப்போ தான் நீங்கள் அமைச்சராவீங்க. கூட்டணி பலத்தோடு நம்ம ஆட்சி அமைச்சோம் அப்படின்னம்னா கூட்டணி கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பாங்கல்ல. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் கொடுக்க முடியாதுல்ல, நான் முதலமைச்சர் ஆகிடுவேன்ல, எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது, நான் முதலமைச்சர் ஆகி நான் முதலமைச்சர் பதவியில் உட்காந்துக்குவேன். கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுக்குது அப்படின்னா அந்தந்த தொகுதி இந்த அமைச்சர் பதவி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நான் கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. உங்களுக்கு தான் இம்சை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுங்க. அதிக தொகுதிகளில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலையும் போட்டி போடுறதுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீங்கள் முயற்சி பண்ண பாருங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாரு. அதிமுக தனி பெரும்பான்மையில் ஆட்சி வரலை அப்படின்னாலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறதுங்கிறது சாத்தியமே கிடையாது. அது பாஜக என்ன பிளான் வச்சிருக்குன்னே தெரியல. கடைசி நேரத்தில் ஒரு ட்விஸ்ட் அடிப்பாங்க அவங்க, என்ன ட்விஸ்ட்டு அப்படிங்கிறதே புரியலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவர் வந்து எப்படியா இருந்தாலும் நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், உங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கிறதுல தான் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. அந்த விஷயத்தை கேட்கும்போது சிரிப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீனியர்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதிமுக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்தந்த சட்டமன்ற தொகுதிகளில் அதிக தொகுதிகளை போட்டி போடணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாரு. ஆனால் அங்கே இருக்கிற மூத்த நிர்வாகிகளும் சரி, மாவட்ட செயலாளரும் சரி, நம்மளால் இங்கே நின்றா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அது இல்லாமல் தேர்தலுக்கு செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு தகுதி வேட்பாளர்கள்ட்ட இல்லை.
செலவுக்கும் அதிமுக தலைமை தான் காசு கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியுமா எடப்பாடி பழனிசாமினால் அப்படிங்கிற ஒரு டவுட்டு இருக்குது. இல்லை காசு செலவு பண்ணக்கூடிய ஆட்களை நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இருக்காது. அப்படி அப்பட்ட நபர்களுக்கு எப்படி வந்து இவங்க தேர்தல் வேலையை அதிமுக நிர்வாகிகள் பார்ப்பாங்க? காசு கொடுத்தா எல்லாம் இறங்கி செய்வாங்கப்பா அப்படின்னா அவ்வளோ கேவலமாலாம் எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ அதிமுக தொண்டர்களை வச்சுக்கல. கரவேட்டி அதிமுக கரவேட்டி கட்டுறதே ஒரு கெத்துன்னு கட்டிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்தவங்க. காசு கொடுத்தா வேலை பார்ப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான நிலைமைக்கு அதிமுக தொண்டர்கள் போகலை. போக எடப்பாடி பழனிசாமி வைப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சி.வி.சண்முகமே தொகுதி மாதிரி நிற்க போகிறாரு அப்படின்னா விழுப்புரத்தில் அதிமுகவோட நிலைமை எவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான். இது விழுப்புரம் வந்து ஒரு சாம்பிள் தான். விழுப்புரத்தில் இது வந்து எல்லா மாவட்டங்களையுமே அப்படி தான் நடக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுடைய கருத்து என்ன? அதிமுக உங்கள் மாவட்டத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாவட்டம், எந்த மாவட்டத்தில் அதிமுக எத்தனை தொகுதிகளை வெற்றி பெறும் அப்படிங்கிறது உங்களுக்கு கணிப்பு இருந்தால் அந்த கணிப்பு கூட நீங்கள் கருத்தாக தெரிவிக்கலாம். நீங்கள் தெரிவிங்க, அதை வீடியோவை கூட போடுறதுக்கான முயற்சி எடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.